வணக்கம். சமீபத்தில் அறிமுகமான ஒரு பிரியமான மகன் தான் ஹரி. அவருடைய வீட்டில் Annakoodautsavam அப்படிங்கிற மிக பிரம்மாண்டமான ஒரு விழா நடந்தது. இந்த விழா குறித்த பல தகவல்கள் இந்த வீடியோவில் நீங்கள் தெரிஞ்சுக்க போறீங்க. வாங்க வீடியோவை பார்க்கலாம்.
சுச்சக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதி ராகவம் வந்தே ஹ்யபார கருணாகரம். எல்லோருக்கும் நமஸ்காரம். Annakoodautsavam பிரம்மாண்டமாக நடைபெற்று வருகிறது. இந்த அன்னக்கூட்ட உற்சவம்னா என்ன? அன்னக்கூட்டம், அன்னம்னா உணவு, கூட்டம் அப்படின்னா மலை, அன்னக்கூட்டம் அப்படின்னா உணவு மலைன்னு அர்த்தம். உணவையே, அதாவது பெருமாளுக்கு நாம் கண்டோருள பண்ணக்கூடிய பிரசாதத்தையே கூட்டம் மலை போல் குவித்து வைத்து உற்சவம் கொண்டாடினால் அதற்கு அன்னக்கூட்ட உற்சவம்னு பேரு. அப்போ ஒரு உணவு மலை, சித்ரான்னம், வெவ்வேறு விதமான உணவுகள், அது ஒரு கதம்ப சாதமா இருக்கலாம், சக்கரை பொங்கலா இருக்கலாம், புளியோதரையா இருக்கலாம், தயிர் சாதமா இருக்கலாம், அது போல திருப்பணியாரங்கள்னு சொல்லக்கூடிய பட்சணங்கள், லட்டு, இது போன்றவற்றையெல்லாம் Perumal திருமேனி போலவே நாம் அமைத்து அதை மலை போல் குவித்து பெருமாளுக்கு உணவை திரட்டி மலையாக்கி ஒரு உற்சவம் கொண்டாடுறோமே, அதுக்கு தான் அன்ன கூட்ட உற்சவம்னு பேரு. கூட்டம் என்றால் மலை, அன்னம் என்றால் உணவு, அன்ன கூட்டம் உணவையே மலையாக, உணவு மலை உற்சவம்னே சொல்லிடலாம். சரி, உற்சவம்னு ஒண்ணு சொல்றோமே, அதுக்கு என்ன அர்த்தம்? சான்ஸ்கிரிட்ல உற்சவம்னு சொல்றோம், தமிழ்ல உற்சவம்னு சொல்றோம். இந்த உற்சவம்னா என்னன்னா, எது பகவானுக்கு உற்சாகத்தை கொடுக்குமோ அதுக்கு உற்சவம்னு பேரும். தமிழ்ல உற்சாகம் போ, சான்ஸ்கிரிட்ல உற்சாகம்னு சொல்லுவா. ஆக உற்சாகம் உற்சாகம் ரெண்டும் ஒண்ணுதான், உற்சவம் உற்சவம் ரெண்டும் ஒண்ணுதான். அது சான்ஸ்கிரிட்ல உற்சவம் உற்சாகம், தமிழ்ல உற்சவம் உற்சாகம். அப்போ ஒரு உற்சவம்ங்கிறது என்னன்னா, எந்த ஒரு பூஜையை செய்தால் பகவான் உற்சாகம் அடைவாரோ அதுக்கு உற்சவம்னு பேராம். இப்போ ஒரு பிரம்மோற்சவம், வாகன புறப்பாடு, வீதி புறப்பாடு, Perumal உள்ள உடனே உற்சாகம் ஆயிடுவார், ஆகா பக்தர்களை எல்லாம் சந்திக்க போறோம்னு. அதுபோல இந்த உணவுகளை மலையாக திரட்டி அன்ன கூட உற்சவமாக பண்ணினால் பெருமாளுக்கு ஒரு உற்சாகமாக பல ஜனங்கள் வெவ்வேறு இடங்களில் இருந்து வருவார்கள், நம்மை தரிசிப்பார்கள், இந்த பிரசாத வடிவில் இருக்கக்கூடிய நம் திருமேனியையும் காணப்போகிறார்கள், வந்து பிரசாதமும் பெற்று செல்ல போகிறார்கள், அத்தையும் சேவிக்க போறா. நாம எவ்வளவு உற்சாகமா வந்தோமோ தெரியாது, உள்ள Perumal உற்சாகம் ஆயிடுறார், அதனால இதுக்கு உற்சவம்னு பேரும். அப்ப அன்ன கூட உற்சவம் என்றால் இது ஒரு வழிபாடு, ஒரு பூஜை. அன்னமாகிய உணவை கூடம் என்னும் மலை போல் திரட்டி வைக்க உற்சவம், பெருமாளுக்கு அதனால் உற்சாகம் ஏற்பட்டு இதை சேவிக்க வரும் அத்தனை பேருக்கும் அனுகிரகம் செய்கிறார். ஆனா என்ன பொருள் சமர்ப்பிச்சோங்கிறத பார்த்து அவருக்கு உற்சாகம் இல்லை, அதை நல்லா கவனிக்கணும்.
ஓஹோ, நாம நிறைய கொடுத்தாதான் உற்சாகமா? அப்படி இல்லை, எவ்வளவு பக்தியோடு கொடுத்தோம் என்பதை எதிர்பார்க்கிறார். அப்போ பக்தியோடு இந்த உற்சவத்துல ஒருத்தன் பங்கேற்றிருக்கிறான் என்றால் பகவான் உற்சாகம் அடைந்து அனுகிரகம் பண்ணுகிறான். அப்போ உணவை மலை போல் குவித்து வைத்து அதன் மூலம் நம் பக்தியை வெளிப்படுத்தி பகவானுக்கு உற்சாகத்தை கூட்டி அவன் அருளை பெறக்கூடிய நிகழ்வு Annakoodautsavam. இந்த அன்னகூட உற்சவத்தை தமிழ்ல திருப்பாவாடைன்னு சொல்லக்கூடிய வழக்கம் இருக்கு. அப்போ பாவாடைக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம்? அதாவது இந்த இடத்துல பாவாடை என்பது வஸ்திரம், ஆடையை குறிக்கிறது. ஒரு விளக்கம் என்ன கொடுக்கிறா, வஸ்திரம் ஆடையை பரப்பி வைத்து அந்த வஸ்திரத்துக்கு மேலதான் உணவை இப்படி Perumal வடிவத்திலே அதிலே பரப்பி வைக்கிறார்கள். அப்போ ஒரு வஸ்திரத்துல தானே அந்த உணவை எடுத்து வைக்கிறா, வஸ்திரத்துக்கு பாவாடைன்னு பேரு. வஸ்திரத்தில் ஆடையில் உணவை அதில் பரப்பி வைப்பதாலே திருப்பாவாடை, ஆடை மீது உணவை பரப்பி வைக்கும் உற்சவம்னு ஒரு விளக்கம் கொடுக்கிறா. ஆனா இதை விட சுவையான இன்னொரு விளக்கம் ஆச்சாரியர்கள் காட்டுறா. அது என்னன்னா, பாவாடைனா வஸ்திரம் தான். இந்த அன்னகூட உற்சவத்துல Perumal திருமேனி வடிவத்திலேயே அந்த உணவு பண்டங்களை அழகாக அமைப்பார்கள். இப்போ பெருமாளுடைய கிரீடம் போல உணவு அமைத்து அவருக்கு 2 காதல மகர குண்டலங்கள்னா 2 லட்டு அப்படி வச்சு, சங்கு சக்கரம்னா அதுக்கு ஏற்றபடி பழங்களை வைத்து, அப்போ பெருமாளுடைய திருமேனி எப்படி இருக்குமோ, அவருடைய 4 திருக்கரங்கள், அவருடைய திருவடிகள், அவருடைய திருமேனி, அவருடைய திருமுக மண்டலம், கிரீடம், சங்கு சக்கரம், காதல மகர குண்டலம், திருமார்புல உள்ள பிராட்டி, இதெல்லாம் எதனால் ஆக்கப்பட்டிருக்கும்? உணவை கொண்டே அந்த திருமேனியை வடிக்கிறார். அப்ப அவர் திருமேனியில் உள்ள ஆடையாகவும் எது இருக்கும்? உணவுதான். உணவு வடிவிலேயே Perumal எழுந்தருள்கிறார். அந்த பாவாடைன்னு சொல்லக்கூடிய அந்த வஸ்திரத்தின் மீது உணவு வடிவத்தில் Perumal எழுந்தருள்கிறார். உணவு வடிவத்தில் எழுந்தருளும் பெருமாளுக்கு உடையாக எது இருக்கும்? உணவே தான் இருக்கும். உணவையே பெருமாளுக்கு உடையாக சமர்ப்பிப்பதாலே திருப்பாவாடை, உணவையே உடையாக சமர்ப்பிக்கும் உற்சவம். இது என்ன புரியலையே, என்ன உணவே உடையா இருக்கு? நல்லா தானே ஆரம்பிச்ச, ஏதோ குழப்பற மாதிரி இருக்கு. குழப்பல, அதுல பெரிய தத்துவம் இருக்கு. இந்த பூமி எல்லாம் பெருமாளுக்கு சரீரமா இருக்கு. இது பிருகதாரண்யக உபனிஷத் சொல்றது, எஸ்ய பிருத்திவி சரீரம். ராமாயணத்துல பிரம்மா ராமனை பார்த்து சொல்றார், ஜெகத் சர்வம் சரீரம் தே, இந்த உலகம் எல்லாம் உனக்கு சரீரமா இருக்கு. நம்மாழ்வார் தமிழ்ல பாடுறார், உடல் மிசை உயிர் என கரந்து எங்கும் பரந்துளன். இந்த உலகத்தையே தனக்கு உடலாக கொண்டு உள்ளே பகவான் இருக்கிறான். அப்போ பூமி பகவானுக்கு உடல், உள்ள உயிரா Perumal இருக்கார். பூமி அவருக்கு உடலா இருக்கு. பூமி உடலா இருக்குன்னா பூமியில் விளையக்கூடிய உணவு அந்த உடலுக்கு ஆடையாக இருக்கிறது. அப்போ பூமி பெருமாளுக்கு சரீரம்ங்கிறோம். ஆடைங்கிறது எதை சுத்தி இருக்கும்? சரீரத்துக்கு மேல சரீரத்தை சுத்தி இருக்கும். பூமி பெருமாளுக்கு உடல் என்றால் அந்த உடலாகிய பூமியில் விளையக்கூடிய உணவு பெருமாளுக்கு வஸ்திரமா இருக்கு. அப்ப நாம இதை எப்படி புரிஞ்சுக்கணும்னா, உணவே பெருமாளுக்கு ஆடையா இருக்கு. அந்த ஆடையை நாம பாக்குறோம்.
அப்போ அந்த உணவுக்கு பேஸ் எது? பூமி. பூமியில் இருந்து தான் விளைகிறது. அப்ப அந்த பூமி உள்ள பெருமாளுக்கு சரீரமா இருக்குன்னு புரிஞ்சுக்கணும். அதுக்குள்ள Perumal இருக்கார். அது போலத்தான் நாம் காணக்கூடிய வெளியில ஒரு செடி முளைச்சிருக்குன்னா இது இந்த பூமிக்கு உடையாக இருக்கிறது. உள்ளே பூமி தேவி பெருமாளுக்கு உடலாக இருக்கிறாள். ஒவ்வொரு பொருளுக்குள்ளும் உடல் மிசை உயிரென Perumal பறந்திருக்கிறார்ங்கிறத இதை பார்த்து நாம புரிஞ்சுக்கணும். அப்போ உணவுங்கிறது பெருமாளுக்கு ஆடை, அந்த உணவு விளையக்கூடிய பூமிங்கிறது பெருமாளுக்கு சரீரம், அந்த பூமிக்குள் ஆத்மாவாக Perumal இருக்கிறார் என்ற தத்துவத்தையும் இது சொல்வதால தான் திருப்பாவாடை, உணவே பெருமாளுக்கு பாவாடையா வஸ்திரமாக இருக்கும் உற்சவம். அதனால இந்த உணவை பெருமாளுக்கு ஆடையா வஸ்திரமாக சமர்ப்பிக்கிறோம், திருப்பாவாடைன்னு சொல்றோம். மலை போல் குமித்து வைப்பதாலே அன்ன கூடம், உணவு மலை உற்சவம் என்று இதை சொல்கிறோம். இது பெருமாளுக்கு உற்சாகத்தை கொடுக்கிறது. இந்த உற்சவத்தை முத முதல்ல யாரு ஆரம்பிச்சான்னா கிருஷ்ணன் தான் ஆரம்பிச்சு வச்சான். ஆயர்பாடியில கண்ணபிரான் எழுந்தருளி இருந்த காலம், நந்தகோபரும் மற்ற ஆயர்களும் இந்திரனுக்கு ஒரு விழா எடுத்தார்கள். அதற்காக படையல் போடுவதற்கு எல்லா உணவுகளும் தயாரித்தார்கள். அப்போ கண்ணபிரான் போய் கேட்டான், அப்பா என்ன பண்றீங்கன்னா? அப்போ நந்தகோபர் சொன்னார், அப்பா கிருஷ்ணா உனக்கு தெரியாதா, இந்திரன் தாண்டா நமக்கு தெய்வம். அதனால நம்ம தெய்வமான இந்திரனுக்கு அப்பப்ப நாம இப்படி வருஷா வருஷம் படையல் போட்டாதான் அவன் சந்தோஷப்பட்டு நமக்கு மழை கொடுப்பான். இந்திரன் நிறைய மழை கொடுத்தாதான் நீர்வளம் பெருகும். அந்த நீர்வளம் பெருகினால்தான் நிலவளம், விவசாயம் நன்றாக செழிக்கும். அந்த விவசாயம் நன்றாக செழித்தால்தான் அந்த புல்லை உண்ணக்கூடிய பசுமாடுகள் நிறைய பால் கறக்கும். நாமெல்லாம் மாடுகளை நம்பி இருப்பவர்கள். அந்த பசுமாடு பால் கறந்தாதான் நமக்கு வாழ்க்கை. இதுக்கெல்லாம் அடிப்படை முதல்ல மழை பெய்யணும். அந்த மழையை கொடுப்பவன் இந்திரன். அவனுக்காக விழா எடுக்கிறோம்னு சொன்னார் நந்தகோபர். கிருஷ்ணன் சொன்னா, இல்லப்பா, இந்திரனால அப்படியே சுயேச்சையாக தன் இஷ்டப்படியெல்லாம் மழை கொடுக்க முடியாது. இந்த உலகத்தை இயக்குபவன் பகவான் நாராயணன். அந்த பரம்பொருளாகிய நாராயணன் எங்கும் பரவி இருக்கிறான். அந்த நாராயணன் என்ன கட்டளையிடுறானோ அதுபடி அந்த மழையை கொடுக்கக்கூடிய பதவியில இந்திரன் உட்கார்ந்திருக்கானே ஒழிய, இந்திரன் அப்படியே ஆன் his own தன் இஷ்டப்படியெல்லாம் மழை கொடுக்க முடியாது. நீ ஒரு விழா கொண்டாடினதுக்காகலாம் இந்திரனால அப்படி பண்ண முடியாது. ஏன்னா பகவான் நாராயணன் எங்கும் நிறைந்திருக்கிறான். அவன் என்ன பண்றானோ அவன் என்ன சொல்கிறானோ அதுதான் சட்டம். இதை யாதவாபியுதயம்ங்கிற காவியத்துல சுவாமி வேதாந்த தேசிகன் அழகா வர்ணிக்கிறார். கிருஷ்ணன் சொல்றானா நந்தகோபுரத்தை, நிகம திருஷ்டம் இதம் நிகிலேனவஹ க்வச்சன விஸ்வதனௌ புருஷே ஸ்திதே ய இஹயாம் உபஜீவதி தத்தனும் சகிதயா ஹிதயா புவிநாதவான். இந்த உலகத்துக்கெல்லாம் தலைவன் நாராயணன் எங்கும் நிறைந்திருக்கிறான். அந்த நாராயணன் எங்கும் நிறைந்தவன் என்ன பண்றானா, ஒவ்வொருவருக்கு ஒவ்வொரு வடிவத்தில இருந்து அனுகிரகம் பண்ணுவானா. திருமலையா திருவேங்கடமுடையான், அது போல பீச் பக்கம் போனா திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி, காவிரி கரைக்கு போனா ஸ்ரீரங்கநாதன், மதுரை பக்கம் போனா கள்ளழகர். அப்போ ஒத்தொத்தருக்கு ஒரு ஒரு வடிவத்தில இருந்து அந்த Perumal அனுகிரகம் பண்றார். ஆனா எங்கும் நிறைந்திருப்பவர் ஒரே Perumal தான். நீ நடுவுல இந்திரன் ஒருத்தனுக்கு இந்த வழிபாடு பண்ணாத. அப்ப அனுகிரகம் பண்றவர் Perumal தானே. நமக்கு அவர் எந்த வடிவத்துல அனுகிரகம் பண்றார்னா கோவர்தன மலை வடிவத்தில் செய்கிறார்னு கிருஷ்ணன்.
பக்கத்துல கோவர்தன மலை இருக்கே, இந்த கோவர்தன மலைங்கிறது வேற ஒண்ணும் இல்லை, நம்மை காப்பதற்காக நாராயணன் எடுத்து வந்த வடிவம் தான் இந்த கோவர்தன மலை. ஏன்னா அந்த கோவர்தன மலை அவளுக்கு பல விதத்துல உதவியா இருக்கு. மாடுகள் இதெல்லாம் போய் மேயணும்னா அந்த கோவர்தன மலையிலே போய் மேய்கின்றன. அதிலிருந்து வரக்கூடிய நதிகள், கோவர்தனத்திலிருந்து வரக்கூடிய நதிகள் தண்ணீர் நமக்கு கொடுக்கின்றன. அங்கே உள்ள மரங்கள், கோவர்தன மலையில் உள்ள மரங்கள் நல்ல சுவாசிப்பதற்கான தூய காற்றை கொடுக்கின்றன. என் குழந்தைகள்லாம் போய் விளையாடணும்னா கூட அந்த கோவர்தன மலையில தான் போய் விளையாடுறோம். இப்படி பல வகைகளிலும் கோவர்தன மலை தான் நமக்கு எல்லா வகைகளிலும் உதவியா இருக்கு. அதனால நம்மை காப்பதற்கு Perumal எடுத்த வடிவம் இந்த கோவர்தன மலை. நமக்கு பக்கத்திலேயே கோவர்தன மலை வடிவத்துல Perumal இருக்காருன்னா இவரைத்தான் நீங்கள் வழிபட வேண்டும். அதனால நீங்க கோவர்தன மலைக்கு பூஜை பண்ணுங்கன்னு நான் கிருஷ்ணன். இருந்தாலும் எல்லாரும் கேட்டாலும் இந்த கோவர்தன மலையை பார்த்தா தெய்வம் மாதிரியா தெரியறதுன்னா அதுக்கு கிருஷ்ணன் ஒரு லாஜிக் சொன்னான்னு தேசிகன் சாதிக்கிறார். மருத்கண சமாஸ்ரிதோ மகவரத்ன நீலத்யுதிகி விபாதி வனமாலயா விதத நித்ய துங்காகிருதிகி கனத்யபிகதஸ்ரீயா கனகரஷ்மி பீதாம்பரஹா கரோதி விதிருதிம்புவ கதமசௌன விஸ்வம்பரஹா. யார் சொன்னது? இந்த கோவர்தன மலையும் நாராயணனும் வெவ்வேறுன்னு யார் சொன்னது? இருவரும் ஒருவரேன்னா கிருஷ்ணன். எப்படின்னா மருத்கண சமாஸ்ரிதஹா, இந்த கோவர்தன மலையில அடிக்கடி காற்று வந்து வீசிக்கொண்டே இருக்கான். கோவர்தன மலையில மருத்துன்னு காற்றுக்கு பேரு. மருத்துங்கிற காற்று கோவர்தன மலையை அடிக்கடி வந்து அதன் அடிவாரத்திலே வந்து வீசிக்கொண்டே இருக்கிறது. மருத்துன்னு தேவர்களுக்கும் பேரு. நாராயணன் திருவடிவாரத்தை அதே போல தேவர்களாகிய மருத்துக்கள் வந்து வந்து வணங்குகிறார்கள். அப்போ கோவர்தன மலையின் அடிவாரத்தை காற்று என்ற மருத்து வந்து தொட்டுட்டு தொட்டுட்டு போறது. நாராயணன் திருவடிவாரத்தை மருத் என்ற தேவர்கள் வந்து தொட்டு வணங்கிட்டு வணங்கிட்டு போறா. இது முதல் ஒற்றுமை. ரெண்டாவது மகவரத்ன நீலத்யுதிகி. நாராயணன் எப்படி இருக்கான்னா நல்ல பச்சை மரகத வண்ணத்துல இருக்கான். இந்த மலையும் நாராயணனை போலவே அந்த பச்சை மாமலை போல் மேனி என்று பெருமாளுடைய வண்ணத்திலேயே அந்த மலையும் இருக்கு. அடுத்து விபாதி வனமாலையா, Perumal கழுத்துல வனமாலைன்னு ஒரு மாலை அணிஞ்சிருப்பார், வைஜெயந்தி வனமாலைன்னு சொல்லுவா. இந்த கோவர்தன மலையில பார்த்தா வன மாலைகளா இருக்கும். வனம்னா காடு, வனமாலைனா மாலை போல வரிசையா பல காடுகள் அந்த கோவர்தன மலையில இருக்கு. அப்ப இதுலயும் பல வன மாலைகள் இருக்கு. விதத நித்திய துங்கா கிருதிகி, Perumal நல்ல பெருத்த திருமேனியோடு உயரமா இருக்கார், நெடுமால்னு சொல்றோம். அதே போலதான் மலையும் பெருமாளை போலவே நல்ல உயரமா இருக்கு. அப்புறம் கனத்தி அபிகத ஸ்ரீயா, பெருமாளோட ஸ்ரீங்கிற மகாலட்சுமி இருக்கா. இந்த மலையிடம் ஸ்ரீ என்ற செல்வம் நிறைய இருக்கு. முத்து, ரத்னங்கள், செல்வங்கள், எல்லா செல்வமும் இதுகிட்ட இருக்கு. செல்வத்துக்கு தலைவியான லக்ஷ்மி Perumal திருமார்பிலே உட்கார்ந்திருக்கா. கனகரஷ்மி பீதாம்பரஹா, அப்புறம் Perumal மஞ்சள் பட்டாடை இடுப்புல அணிஞ்சிருக்கார், பீதாம்பரம்னு சொல்றோம்.
மலையினுடைய அடிவாரத்துல பார்த்தா அதே மஞ்சள் கலர்ல நிறைய தங்கங்கள் எல்லாம் படிந்திருக்கான். அது பார்த்தா பீதாம்பரம் அணிஞ்சிட்டு இருக்க மாதிரி இருக்கான். அதனால நீங்க மொத்த மலையின் வடிவத்தை பாருங்கள். Perumal தலைக்கு மேல கிரீடம் வச்சிருப்பார். மலையின் உச்சி பார்த்தா கிரீடம் வடிவத்திலேயே இருக்கு. பெருமாளுடைய கலர் எப்படி இருக்குன்னா ஒரு பச்சைமா மலை போல் மேனி, இதுவும் பச்சைமா மலை தான். அப்புறம் பெருமாளுடைய திருமேனியில வைஜெயந்தி வன மாலைனா இங்கேயும் வனங்களே மாலைகளா அந்த மலைக்கு இருக்கு. அவர் திருமேனியை நாம சேவிக்கும் போது அதுல ஸ்ரீன்னு லக்ஷ்மி இருக்கான்னா இந்த மலையை பார்த்தாலும் ஸ்ரீ, அதுல செல்வங்களாகிய ஸ்ரீ இருக்கு. Perumal இடுப்புல பீதாம்பரம்னா மலை அடிவாரம் மஞ்சளா தங்கம் நிறைந்து இருக்கிறது. பெருமாளுடைய திருவடிவாரத்தை தேவர்கள் வணங்குறா, மருத்து என்ற தேவர்கள்னா மலையோட திருவடிவாரத்தை மருத்துங்கிற காற்று வந்து தொட்டுட்டு தொட்டுட்டு போறது. அப்ப இவர் தானே நாராயணன். கதமசௌன விஸ்வம்பரஹா. அதனால நாராயணனுக்கும் இந்த மலைக்கும் எந்த வித்தியாசமும் கிடையாது. அதனால இந்த மலையை நீங்கள் வழிபடுங்கள் அப்படின்னு கிருஷ்ணன் சொல்ல உடனே அவ என்ன பண்றா, தாங்கள் தயாரித்து வைத்த எல்லா உணவுகள் இந்திரனுக்கு படையல் போடுறதுக்காக தயாரிச்சிருந்தா அதை அப்படியே மலைக்கு கொண்டு வந்து சமர்ப்பிப்பதற்காக கொண்டு வருகிறார்கள். அது எப்படிப்பட்ட உணவுன்னா அதை பெரியாழ்வார் பாடுகிறார். அட்டுக்குவி சோற்று பருப்பதமும் தயிர் வாவியும் நெய் அலரும். இதுக்குதான் அன்னக்கூடம்னு பேரு. பருப்பதம் பெரியாழ்வார் பாடுகிறார். பருப்பதம்னா பர்வதம், மலைன்னு அர்த்தம். அட்டுக்குவி சோற்று பருப்பதமும், சோறு உணவு சாதம் இருக்கே அதை பர்வதம் மலை போல குமிச்சு வச்சிருக்காளாம். தயிர் வாவியும், வாவின்னா இந்த இடத்துல அருவின்னு வியாக்கியானம் பண்றா. மலை இருந்தா அதுல இருந்து அருவி கொட்டும் இல்லையா? இந்த சாதத்தை மலை போல குவிச்சு இந்த சாதம் மலையிலிருந்து கொட்டும் அருவி போல அதுல தயிர் கொட்டின்னு இருக்கான். அதாவது மலை போல சாதத்தை குமிச்சு மேல தயிரை ஊத்திருக்கா. அந்த தயிரை மேல ஊத்தினா தயிர் கீழே வடிஞ்சு வரதா, அது மலையில இருந்து அருவி கொட்டுறாப்புல இருக்கான். அப்புறம் நெய் அலரும், ஒரு பெரிய குளம் வெட்டி அந்த குளம் நிறைய பார்த்தா நெய்யை தேக்கி வச்சிருக்காளாம். ஏன்னா பாத்திரத்துல அடங்க முடியாத அளவுக்கு அவ்வளவு நெய், எவ்வளவு பெரிய பாத்திரம் கொண்டு வந்தாலும் அது அடங்காது. அதனால குளம் வெட்டி அதிலே நெய்யை சேர்த்து சாதத்தை பார்த்தா மலை போல குமிச்சு வச்சு அதுல தயிர் அருவியாக ஓடி வரும்படியாக கொட்டி இத்தனையும் இந்திரனுக்கு படையல் போடலாம்னு நினைச்சா கிருஷ்ணன் என்ன மாத்தி விட்டான், கோவர்தன மலைக்கு படையலை போடுங்கோன்ட்டான். அதனால மொத்தமாக இதை ஒரு 16 சக்கர வண்டியில் அத்தனையும் வச்சு கற்பனை பண்ணி பாருங்க. ஒரு பெரிய அண்டால நெய், ஒரு பெரிய மலை போல சாதம், அதுல அருவி போல் கொட்டக்கூடிய தயிர், இது இல்லாம பல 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 தின்பண்டங்கள், பக்ஷணங்கள், பணியாரங்கள் எல்லாத்தையும் 16 சக்கர வண்டியில வச்சு தள்ளிட்டு கோவர்தன மலைக்கு வந்தால் நம்ம கிருஷ்ணன் என்ன தெரியுமா பண்ணா, இவனே இன்னொரு வடிவம் எடுத்துட்டு கோவர்தன மலைக்கு மேல ஏறி உட்காந்துட்டான். நான் தான் கோவர்தன மலை அப்படின்னு சொல்லி உட்கார்ந்தான். இவர்கள் தாங்கள் கொண்டு வந்த எல்லா உணவு பண்டங்களையும் சமர்ப்பிக்கிறா. சமேக கைலாச நிபைர சங்கியைஹி சவ்யஞ்சனை சாதரம் அன்னகூட்டைஹி. இந்த அன்னகூடம்ங்கிற வார்த்தை யாதவாபியுதய காவியத்துல தேசிகன் பயன்படுத்தி இருக்கிறார். சவ்யஞ்சனைஹி சாதரம் அன்னகூட்டைஹி, பெரிய சாதம் மலை, அத்தோடு வியஞ்சனம்னா காய்கறிகள், நம்ம தொட்டுக்க என்னென்னலாம் சாப்பிடுவோமோ அந்த சைட் டிஷ்னு சொல்லக்கூடிய தொட்டுக்க உள்ள ஐட்டம்ஸ் அதெல்லாம் வச்சு அத்தோடு பெரிய உணவு மலை கொண்டு வந்து கோவர்தன மலைக்கு சமர்ப்பித்தார்கள். இந்த கோவர்தன மலைக்கு மேல நான் தான் மலைன்னு சொல்லிட்டு கிருஷ்ணனே இன்னொரு வடிவத்தோட உட்காந்துருக்கான். அவன் என்ன பண்ணா, கொண்டு வந்த வரைக்கும் ரொம்ப சந்தோஷம், எடுத்து சாப்பிட்றேன்னு எல்லாத்தையும் சாப்பிட்டானா. விதி பிரயுக்தே ஹவிஷி பிரபூதே சயுஜ்யமானே ஹரிணா சமக்ஷம் அநாகம சாந்ததியோபி தத்ர ஸ்ரத்தாமவிந்தந்த சமக்ர தோஷாகா. இப்ப கிருஷ்ணன் எல்லாத்தையும் சாப்பிட்டதும் இப்ப ஜனங்களுக்கே நம்பிக்கை வந்துருத்தான். இத்தனை நாளா நாங்க என்ன நினைச்சிட்டு இருந்தோம்னா, நாம ஒரு பொருள் இறைவனுக்கு சமர்ப்பிக்கிறோம்னா சும்மா கொடுக்குறாப்புல கொடுத்துட்டு நாமே எடுத்துன்னு வந்துடுறோம் தான் நினைச்சிட்டு இருந்தோம். இப்பதான் தெரியறது, நாம ஒரு பொருள் சமர்ப்பித்தால் அதை பகவான் ஆசையோடு ஏற்பான்கிற நம்பிக்கை இப்ப எங்களுக்கு வந்துருத்து. ஏன்னா நாங்க கொடுத்ததெல்லாம் மலைக்கு மேல ஒருத்தன் உட்காந்து உண்மையாவே சாப்பிட்டுருக்கானே, அதனால் நம்ம கிருஷ்ணன் தான் இன்னொரு வடிவத்துல சாப்பிட்டான். ஆக மொத்தம் மக்களுக்கு திருப்தி. அதனால திருப்தியோடு இவா திரும்பி வந்துட்டா. ஆனா இந்திரனுக்கு கோபம் வந்துருத்து. இது என்னடா வருஷா வருஷம் நமக்கு வர படையல இந்த கிருஷ்ணன் இப்படி அநியாயமா தடுத்துட்டானேன்னு இந்திரன் கோபப்பட்டு அவன் என்ன பண்ணா, சம்வர்த்தகம் என்ற மேகத்தை அழைத்து, நீ பிரளய காலத்தில் ஊழி காலத்தில் எப்படிப்பட்ட மழையை பொழிவாயோ இப்போ ஆயர்பாடியில அந்த மழையை போய் பொழிஞ்சிருட்டான். வந்து ஆயர்பாடியில பேய் மழை கல் மழை பொழியிறது. மக்கள்லாம் எங்க ஓடுறதுன்னு தெரியாம கடைசியா கண்ணபிரான் முன்னாடி வந்து கை கூப்பி நின்றார்கள். ஆயர்கள், ஆய்ச்சிகள், ஆநிரைகள் எல்லாத்துக்கும் எங்க போறதுன்னு தெரியல. கிருஷ்ணன் பார்த்தான், நீங்க ஏன் கவலைப்படுறேன்னு தன்னுடைய சுண்டு விரலாலே இவ எந்த கோவர்தன மலைக்கு பூஜை செய்தார்களோ அதே கோவர்தன மலையை அவன் தாங்கி பிடித்தான். இதை தேசிகன் வர்ணிக்கிறார் யாதவாபியுதயத்துல. அதோ முகாவஸ்தித மேரு கல்பம் சைலம் தம் உத்காய சரண்ய கோப்யா உதஞ்சயன் சத்வரம் ஊர்த்வமூலம் சக்ரே மகேந்திரம் சமிதார்த்த கர்வம். கோவர்தன மலையை கிருஷ்ணன் எப்படி தூக்கினான்? நாம படத்துல எப்படி பார்த்திருக்கோம்? சுண்டு விரலால மலையின் எந்த பகுதியை பிடிச்சார்? அடிப்பகுதி. அதுதான் இல்லைங்கிறார். என்ன பண்ணானா, முதல்ல மலையை கையால தூக்கினானா. கையால தூக்கிட்டு அப்படியே ரொட்டேட் பண்ணி மலையை திருப்பிட்டானா. திருப்பிட்டு சுண்டு விரல்ல மலையின் மேல் பகுதி நிக்கிறதாம், மலையின் அடிப்பகுதி மேலே இருக்கும்படியாக பண்ணிட்டானா. ஏன்னா அடிப்பகுதிக்கு தான், மலை அடிவாரத்துக்கு தான் அகலம் ஜாஸ்தி. அதை மேல வச்சுட்டா சுத்தமா மழை இவர்களை பாதிக்காது. அப்போ போக போக குறுகிண்டே வரணும். அந்த இன்வெர்டட் ட்ரையாங்கிள்னு சொல்றோம் பாருங்க. சுண்டு விரலால் மலையின் மேல் பாகத்தை பிடித்து, மலை சிகரம், மலை உச்சியை சுண்டு விரலால் பிடித்து மலையின் அடிவாரம் மேலே இருக்கும்படியாக பிடித்தான் என்று யாதவாபியுதயத்துல இது வர்ணனை. அப்படி கிருஷ்ணன் புடிச்சுட்டான். நவோதக க்ஷோமவிருத்தம் வியபாசீத்து சத்திர பிரகாண்டம் ஹரிபாகுதண்டே. இந்த காட்சியை பார்க்கும்போது எப்படி இருந்ததாம், கிருஷ்ணன் ஒரு குடை பிடிப்பது போலவே தெரிந்ததாம்.
குடைனா ஒரு கைப்பிடி ஒண்ணு இருக்கும் இல்லையா, கிருஷ்ணனுடைய கை தான் அந்த குடைக்கு கைப்பிடியாம். அந்த குடையில கம்பி இருக்கும் இல்லையா, கிருஷ்ணனுடைய விரல் தான் அந்த குடைக்கான கம்பியாம். அதுக்கு மேல அந்த குடை என்பது என்னன்னா கோவர்தன மலை தான் குடையாம். குன்று குடையாய் எடுத்தாய் குணம் போற்றி. அப்போ மலைய குடைன்னு சொல்லிட்டோம், அதுக்கு ஒரு ஹேண்டில் வேணும், கம்பி வேணுமேனா அவர் விரல்கள் தான் கம்பியா இருக்கு, அவரோட கை தான் கைப்பிடி ஹேண்டிலா இருக்கு. கையையே ஹேண்டிலா வச்சு விரல்களையே கம்பியா வச்சு அந்த கோவர்தன மலையை குடையாக அப்படி தாங்கி பிடித்து விட்டான். இந்திரன் ஒரு வாரம் மழை பொழிந்து பார்த்தான். மழை பொழிஞ்சு பொழிஞ்சு இந்திரன்ட்ட இருந்த மழை ஸ்டாக்கே தீந்து போச்சு. நமக்குத்தான் மழை பஞ்சம்னு பார்த்தா இந்திரன் மழை கொடுக்கக்கூடிய இந்திரன் அவனுக்கே ஸ்டாக் தீந்து போச்சு. அதுக்கப்புறம் தான் இந்திரன் கர்வம் நீங்க பெற்று, ஐயோ தெரியாதனமா மோதக்கூடாத இடத்துல மோதிட்டோமே, நமக்கு வர வேண்டிய மாமூல் வரலங்கிறதுக்காக இப்படி அந்த மாதவன்ட்டியே போய் சண்டை போடலாமா? தன் தவறை உணர்ந்தான் இந்திரன். பகவான்கிட்ட கர்வம் அடங்கி பகவான்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்கணும்னு வரான். இங்க மழை நின்றுட்டதுனால கிருஷ்ணன் என்ன பண்ணா, மீண்டும் அந்த மலையை அப்படியே ரிவர்ஸ் பண்ணி அதன் அடிவாரம் கீழே உச்சிபாகம் மேலே இருக்கும்படியாக மலையை அதன் இடத்துல வச்சுட்டான். ஆயர்கள்லாம் அவாவா இருப்பிடம் திரும்பினார்கள். இப்போ இந்திரன் கண்ணபிரான்ட்ட வந்து மன்னிப்பு கேட்டான். அடி என்னை மன்னித்தருள வேண்டும், நான் கர்வத்தோடு இருந்துட்டேன். நாம என்ன நினைக்கிறோம் பொதுவா, கிருஷ்ணன் தான் தேவையில்லாம இந்திரன்ட்ட போய் மோதிட்டார் அப்படி பல பேர் சொல்லுவா இல்லையா. அவ பாட்டுக்கு இந்திரனுக்கு விழா எடுத்தா, நம்ம கிருஷ்ணன் தானே போய் தடுத்தார். இல்ல, இந்திரனே சொல்றான், நிகிருண்ண ஹஸ்தே சிருஜதச்ச வர்ஷே நிமித்த பாவே நிகிதைஸ்த்வயைவ பிரவர்த்ததே நிஷ்பிரதிகோ விஹாரஹ ஸ்வயம் பிரயுக்தைரிவ யந்திரபேதைஹி. கண்ணபிரான்ட்ட இந்திரன் வந்து சொல்றான், பகவானே நீ எனக்கு பண்ணது பெரிய அனுகிரகம். ஏன்னா நான்லாம் உனக்கு கருவியாக இருந்து நான் வேலை செய்யறவன், உன் கையில இன்ஸ்ட்ருமெண்டா இருந்து. ஆனா கருவியா இருக்க வேண்டிய நான் கருவியா மாறிட்டேன். கர்வம் உள்ளவனா உன் கையில இன்ஸ்ட்ருமெண்டா கருவியா இருக்க வேண்டியவனான் அரகண்டா கருவியா மாறிட்டேன். கருவியா மாறின என்ன பழையபடி கருவியா மாத்தணுங்கிறதுக்காகத்தான் இப்படி ஒரு அடி அடிச்சு என்னை அவமானப்படுத்தி நீ புரிய வச்சிருக்க என்று பகவான்கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு, நீ இப்படி இந்த ஆயர்களையும் ஆணையர்களையும் காத்தாயே, இதன் நினைவாக உனக்கு ஒரு பட்டாபிஷேகம் பண்ணி வைக்க போறேன். என்ன பட்டாபிஷேகம்னா கோவிந்த பட்டாபிஷேகம். கோ என்றால் பசு, கோவிந்தன்னா பசுக்களை காத்தவன். இந்த இந்திரன் பொழிந்த மழையிலிருந்து பசுக்களை எல்லாம் காப்பாத்தினதுனால கோவிந்தன் என்ற திருநாமத்தை கொடுத்து உனக்கு பட்டாபிஷேகம் பண்ணி வைக்கிறேன்னா.